தடயவியல் பிரேத பரிசோதனை அறுவை சிகிச்சை நிபுணராக பணியாற்றி வரும் மருத்துவர் நிவ்யாழினி அண்மையில் சமூக வலைதளங்களில் கவனம் ஈர்த்து வருகிறார். அவர் அளித்த பேட்டி ஒன்றில் பிரேத பரிசோதனை குறித்த தகவல்களை தெரிவித்துள்ளார். தற்கொலை செய்து உயிரிழந்த உடலை அட்டாப்சி செய்யும் போது முதலில் போட்டோ எடுப்போம். அனைத்து பக்கங்களிலிருந்தும் எடுப்போம். முதலில் ஆடையுடனும் பின்னர் ஆடைகளை நீக்கிவிட்டும் அந்த புகைப்படங்களை எடுப்போம். பிறகு கழுத்திலிருந்து தொப்புளுக்கு முன்பு வரை கத்தியால் கிழித்து உறுப்புகளை ஒவ்வொன்றாக வெளியே எடுப்போம். பின்னர் அந்த உறுப்புகளை கழுவி அதனை வெட்டி ஆராய்ச்சி செய்வோம். இதயம், நுரையீரல், கிட்னி என அனைத்து உறுப்புகளையும் ஆராய்வோம். பின்னர் அந்த உறுப்புகள் அனைத்தையும் ஒரு கவரில் போட்டு உடலுக்குள் வைத்து தைத்து உடலை முழுமையாக கொடுத்து விடுவோம். உறுப்புகளை ஆராய்ச்சி செய்ததில் கிடைத்த தகவலின் அடிப்படையில் அந்த நபரின் இறப்பு இயற்கையானதா, கொலையா, தற்கொலையா என கண்டுபிடிப்போம். மேலும் பிரேத பரிசோதனையின் போது மாஸ்க் அணிய மாட்டோம். இவ்வாறு சவாலான இந்த துறையில் பல பெண்கள் திறம்பட பணியாற்றி வருவதாகவும் நிவ்யாழினி கூறியுள்ளார்.